மகாபெரியவா சரணம். இன்றைய உலகில் முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் ரொம்ப முக்கியமாக நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். சின்ன குழந்தைகளிடம் கூட அந்த எண்ணம் தான் இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அப்போ எவ்வளவு பெரிய தவறான எண்ணங்களை அவர்களுக்கு நாம் உருவாக்கி விட்டோம். ஏன் அப்படின்னா அந்த பணத்தை விட எவ்வளவோ முக்கியமான விஷயங்கள் நம் வாழ்க்கைக்கு தேவையே, அதை ஒன்றை மட்டுமே பிரதானமாக வைத்துக்கொண்டு அவர்களிடம் அந்த படிப்பு அப்படிங்கிற அந்த அறிவை மட்டும்தான் வளர்க்கிறோம். அதன் மூலமாக அவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து நல்ல சம்பாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட முற்றுப்புள்ளி வச்சிடறோம். ஆனா அதுக்கப்புறமா நாம சொல்லக்கூடிய அந்த பழக்க வழக்கங்கள் அதுதான் உங்களுக்கு அடுத்தது வாழ்க்கையை செம்மையாக நடத்தக்கூடியது. அந்த பழக்க வழக்கங்களை பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக அன்பு காட்டுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இந்த அன்பு காட்டுதல் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம்தான் இந்த உலகத்திற்கே அச்சாணியாக இருந்து இந்த உலகத்தை இயக்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அப்படியாங்க இந்த அன்பு இவ்வளோ பெரிய விஷயம் அங்கே பண்ணுது, அவ்வளோ பெரிய விஷயத்தை அது சாதிக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன விஷயத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு சின்ன கதை மூலமா பார்க்கலாம். ஒரு ஆறு வயசு பையங்க, அவனுக்கு வந்து ஒரு தங்கச்சி, அவளுக்கு நாலு வயசு. அந்த தங்கச்சியை கூட்டிட்டு அவன் வந்து ஒரு தெருவில் போய்கிட்டே இருக்கான். அந்த பக்கம் கடை இருக்கு. சரி, அவன் என்ன பண்றான் அப்படின்னா கடை வாசல்ல இருக்க பொம்மையை பார்த்துட்டு அப்படியே அந்த தங்கச்சி வந்து அப்படியே நிக்கிறான். சரி, இவனுக்கு என்ன தோணுது, தங்கச்சிக்கு ஒரு பொம்மை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு. எந்த பொம்மை வேணும் அப்படின்னு கேட்டோன்னா ஒரு பொம்மையை எடுத்து இது வேணும் அப்படின்னு சொல்றான். இப்ப அவன்கிட்ட பணம் இருக்கான்னு பார்த்தா அவன்கிட்ட கண்டிப்பா பணம் கிடையாது. அவன் கையில என்ன இருக்கு அப்படின்னா முத்து சிப்பிகள் இருக்கு. அவனுக்கு தெரியாத பணம் இருந்தால்தான் ஒரு பொருளை வாங்க முடியும் அப்படின்னு அவன் என்ன பண்றான் அப்படின்னா ஒரு பெரிய மனுஷன் மாதிரி இது இந்த பொம்மை என்ன விலை அப்படின்னு கேட்குறான். அவரை சிரிச்சுக்கிட்டே அந்த முதலாளி உங்ககிட்ட எவ்வளவு இருக்கு அப்படின்னு கேட்டவொடனே அந்த பையன் விளையாடுறதுக்கு சேர்த்து வச்சிருந்த அந்த கடல் சிப்பிகளை தன் பாக்கெட்ல இருந்து எடுத்து காமிக்கிறான். அதை காமிச்சிட்டு இதுல உங்களுக்கு எவ்வளவு வேணும், இது போதுமா அப்படின்னு கவலையோட கேட்குறான். ஏன்னா தங்கச்சி பொம்மைக்கு ஆசைப்பட்டா இது பத்துமா பத்தலையான்னு தெரியலையே அப்படின்னு சொன்னோடனே அந்த முதலாளி என்ன பண்றாரு, அந்த பையனோட முகத்தை பாக்குறாரு. அப்படியே ரொம்ப கவலையா இருக்கிறத பார்த்தோன்னே அவர் என்ன பண்றாரு, எனக்கு நாலு சிப்பி போதும் தம்பி, மீதி என்னை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்மையை வாங்கிக்கிட்டு மீதி இருக்கக்கூடிய சிப்பியையும் எடுத்துக்கிட்டு அவன் போயிட்டான். அப்ப அந்த கடையில இருக்கக்கூடிய வேலைக்காரரை பாக்குறாரு. என்ன முதலாளி, ஒண்ணுக்குமே உதவாத இந்த சிப்பியை வாங்கிட்டு அவ்வளோ விலை உயர்ந்த பொம்மையை கொண்டு கொடுத்துட்டீங்களேயா, என்ன ஆச்சு உங்களுக்கு, இப்படி இன்னைக்கு லாபமே இல்லாம வியாபாரத்தை பண்ணிட்டோமே அப்படின்னு அவன் சொல்றான். அந்த முதலாளி சொல்றாரு, அந்த சிறுவனுக்கு பணம் கொடுத்தால்தான் பொம்மை கிடைக்கும் அப்படிங்கிற விஷயம் புரியாத வயது. அவனுக்கு வந்து அவனை பொறுத்த வரைக்கும் அந்த சிப்பி தான் உயர்ந்தது. இப்ப நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, பணம் கேட்டேன் அப்படின்னா அவன் மனசுல என்ன ஆகும் அப்படின்னா, அப்ப பணம் தான் உயர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாற்றம் வந்துடும். அதை நான் தடுத்துட்டேன். அது மட்டும் கிடையாது, அவனோட தங்கச்சி கேட்டதை தன்னால் வாங்கித்தர முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை அவனுக்கு வந்துச்சு பாரு. அதையும் நான் வந்து அது லேசாக ஒரு விதையை விதைச்சு வச்சுட்டேன். என்னைக்காச்சும் ஒரு நாள் அவன் பெரியவன் ஆனவன இதையெல்லாம் கண்டிப்பாக நினச்சி பார்ப்பான். நினச்சி பார்க்கும் பொழுது இந்த உலகத்துல நல்லவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த நல்ல எண்ணம் அவன் மனசுல தோன்றும். அப்படி தோன்றும் பொழுது என்ன பண்ணுவான், அவனும் எல்லோரிடமும் அன்பு காட்டத் தொடங்குவான். அப்ப இந்த உலகமே அன்பினால் கட்டமைக்கப்படும் அப்படின்னு சொன்னாராம். பாருங்க, ஒரு சின்ன பையனுக்கு எவ்வளவு அழகாக ஒரு சின்ன உதவியை செஞ்சு அவன் மனதில் ஒரு நல்ல எண்ணத்தை விதைத்தார்கள்னு பாருங்க. எங்கோ யாரோ தெரிகிறார்கள், அவர்கள் செய்கிறார்கள். ஆனா நம்ம குழந்தைக்கு ஒரு பெற்றோராக இருந்து என்ன நல்ல பழக்கத்தை அவர்களுக்கு கொண்டு வந்தோம் அப்படின்னு ஒரு தடவை நம்ம யோசிச்சு எழுதி கூட பார்க்கலாங்க. ஒரு லிஸ்ட் போட்டு பார்த்தா கூட இன்னைக்கு நம்ம உட்காந்து எழுதினாலும், இன்னைக்கு பூரா உட்காந்து எழுதினாலும் ஒரு பத்து விஷயத்தை கூட நம்மளால எழுத முடியாதுங்க. அந்த அளவுக்கு நாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, அவர்களிடம் திறமையை வளர்க்கிறோம். இந்த போட்டியில ஜெயிக்க வைக்கிறாங்க, அந்த போட்டியில ஜெயிக்க வைக்கிறாங்க, இதுல முதல்ல வர்றான், அதுல முதல்ல வர்றான், இப்படிங்கிற இந்த விஷயத்தை மட்டுமே எல்லோருக்கும் பெருமையாக சொல்லிக் கொள்வதில் நாம் தயாராக இருக்கிறோம். ஆனால் என் மகன் மற்றவர்களுக்கு இன்று உதவி செய்தான், அவர்களுக்கு அவர்களுடைய கஷ்டத்தை போக்குவதற்கு தன்னால் ஆன தர்மத்தை செய்தான், தன்னிடம் இருந்த ஒரு பொருளை மற்றவர்களுக்கு கொடுத்து இன்று சந்தோஷப்பட்டான். இப்படி யாராவது ஒருத்தவங்க நம்ம நினைச்சு பார்க்கிறோமா அப்படின்னா கிடையவே கிடையாதுங்க. இந்த பழக்கம்தான் நாளை அவனை முழு மனிதனாக மாற்றும். வாழ்க்கையின் சவால்களை சந்திப்பதற்கு அவனுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். அப்ப இந்த விஷயத்த நாம இனிமேதாங்க சொல்லிக் கொடுக்கவே ஆரம்பிக்க போறோம். ஆமா, இதுவரைக்கும் நம்ம என்ன சொல்லி கொடுத்துருக்கோம்? இந்த உலகத்துல எப்படி வாழணும், செய்யணும், எப்படி சம்பாதிக்கணும், அதெல்லாம் நம்ம நிறைய சொல்லி கொடுத்துட்டோம். ஆனா இந்த உலகத்தில் சக மனிதர்களை எப்படி நடத்துவது, அவர்களிடம் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவர்களை எப்படி சந்தோஷமாக வைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிக் கொடுக்கணும். அப்படி சொல்லி கொடுத்தாதான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா, பாட்டி, சித்தப்பா, சித்தி, பெரியம்மா, பெரியப்பா, இப்படி எவ்வளவோ உறவுகள் இருக்கே, அவர்களிடமும் நாம் சந்தோஷமாக இருந்து அந்த உறவுகளால் நாமும் அழகாக இன்பம் பெறலாம். அவர்களுக்கும் நல்ல விஷயங்களை நாமும் கொடுக்கலாம். மகா பெரியவாச்சார்.